அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். mannanvoice சப்ஸ்கிரைபர்கள் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயத்தில் முதல்ல நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட சாட்டை துரைமுருகன் அவர்கள் உங்கள் காணொலியில் பேசியிருக்காப்புல. பேசின விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஜாதிய உணர்வோட இல்லை, நாம் சாதிய வெறியோடு நான் செயல்படலை அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணி அவர் பேசியிருக்காரு. அது பேசியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாதி வெறியோடு இருக்கிறவங்க வந்து நான் ஜாதி வெறியோடு இருந்தால் esakkirajathevar கூட அண்ணன் esakkirajathevar கூட நான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதி உணர்வு எனக்கு இருந்துச்சுன்னா நான் esakkiraja அண்ணன் கூட இருந்திருப்பேன் இல்லையா அப்படின்னு சொல்கிறது வேறு. ஆனால் ஜாதி வெறியோடு இருந்தால் நான் esakkiraja அண்ணன் கூட இருந்திருப்பேன், கயிறு கட்டியிருப்பேன், பங்கு கட்டியிருப்பேன் அப்படின்னா, இப்போ கயிறு கட்டியிருக்கிறவங்க பங்கு வச்சிருக்கவங்களாம் ஏதாவது ஜாதி வெறியோடு இருக்கிறவங்களா, esakkiraja அண்ணன் கூட இருக்கிறவங்களா ஏதாவது ஜாதி வெறியோடு இருக்கிறவங்களா அப்படின்னு அதை வந்து அப்படி தான் அவர் சொல்கிற மாதிரி இருக்குது. அது வந்து ரொம்ப தவறான ஒரு செய்தி. இது வந்து ஒரு பொதுத்தளம், ஒரு யூடியூப் சேனலில் அவர் பேசுகிறது வந்து ரொம்ப தவறான ஒரு செய்தி. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ esakkiraja அண்ணன் கூட இருக்கிறவங்க யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா படித்தவங்க, மிகப்பெரிய தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்கள், மிகப்பெரிய ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் esakkiraja அண்ணன் கூட இருக்காங்க. இவன் ஏன் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்துக்காக எவ்வளோ பிரச்சனைகள், வரலாற்று ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சமுதாய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா யார் யார் என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதிர்த்து யார் குரல் கொடுப்பா? அது சாட்டை துரைமுருகன் அவர்கள் குரல் கொடுப்பாங்களா? இன்றைக்கி தேவரன் அரசாணை வேணும், யார் குரல் கொடுப்பா? யார் குரல் கொடுத்துருக்காங்க? இப்போலாம் esakkiraja தேவர் தான் இதெல்லாம் வந்து குரல் கொடுத்துட்டு வராரு. இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எல்லோரும் எல்லா விஷயங்களும் பேச முடியுமா? அப்போ ஒரு குரலற்ற ஒரு சமுதாயத்தில் வந்து நான் தான் தேவர்னு போட்டுட்டு நிறைய பேர் சுற்றுறான். அப்போ அதெல்லாம் யார் எதிர்த்து கேட்பா? இப்போ யாரும் எதிர்த்து கேட்க யார் இருக்கா? நீங்கள் கேட்பீங்களா? கேட்க மாட்டோம். அப்போ அதுக்கு கேட்கணும் அப்படின்னா esakkirajathevar தானே குரல் கொடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து ஒரு தேவை இருக்கு இல்லையா? ஒரு காலத்தில் வந்து ஒரு சமுதாயத்தை வந்து விட்டு கொடுக்காம அரசியல் பண்ணுறது, விட்டு கொடுக்காம பேசுறது அப்படிங்கிறதோட அவசியம் இருக்குது. இப்போ மற்ற நீங்கள் வந்து இந்த தமிழ் தேசியம், மற்ற தேசியம், மற்ற பாஜக அரசியல், அந்த அரசியல், இந்த அரசியல்னு போயிடுறீங்க. இப்போ சமுதாய பிரச்சனைகளுக்கு இருக்கும்போது வந்து அதை வந்து சில தவறுகள் நடக்கும்போது அதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதை யார் கேட்பா? ஸோ வந்து அதை வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து பேசணும். நான் இப்போ சமீபத்தில் வீடியோவில் பார்த்தேன், தமிழ்நாடு நடக்க அரசியலில் உங்களுக்கெல்லாம் என்னென்ன ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது. திராவிட பெரியாரை வந்து தவறாக பேசி நீங்கள் இப்போ எப்போ எப்படிப்பட்ட பிரச்சனையில் மாட்டியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ மேற்கொண்டு நானும் வீடியோ ஃபுல்லாக போட்டு உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க விரும்பல. ஸோ வீடியோ நிப்பாட்டிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட இதோட விட்டுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காணொலி பார்த்திங்கன்னா, esakkirajathevar அவர்கள் மிகப்பெரிய மீட்டிங், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக நேதாஜியோட நூற்றி இருபத்தெட்டாவது பிறந்த நாள் சென்னை கோயம்பேட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த மீட்டிங் வந்து நடத்தியிருக்காங்க. மிகவும் சீரும் சிறப்புமாக நிறைய உதவிகள் எல்லாம் செஞ்சு ஒரு சிறப்பாக வந்து அந்த விழாவை நடத்தியிருக்காங்க. esakkirajathevar அவர்களோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துலேயும் வந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து வலிமையாக வளர்ந்துட்டு வருது. எல்லா மாவட்டத்திலும் நிர்வாகிகள் இருக்கிறது வேறு, அந்த நிர்வாகிகள் வலிமையாக வந்து அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் நடத்தி அடுத்தடுத்து போராட்டங்கள் நடத்தி ஒரு இயக்கத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வந்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும். அந்த அதை வந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தி காட்டும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா இதுவரைக்கும் ஏதோ பத்தோடு பதினொன்றாக இருந்த தான் இயக்கங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து பண்ணுவாங்க அரசியல். ஆனால் தொடர்ந்து twenty four hours twenty four by seven அரசியல் வந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போவுமே வந்து ஒரு பேச்சு பொருளாக தென் மாவட்டத்திலும் சரி தமிழகம் முழுவதுமே இசக்கிராஜா தேவரோட பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஒரு பேச்சு பொருளாக மாறியிருக்கு. ஸோ அதனால் வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மிகப்பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் வந்து அதோட வந்து ஒரு துவக்க ஒரு அரசியல் கணக்கை வந்து துவங்குவாங்க அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ இதற்கு வந்து இசக்கிராஜா தேவர் அவர்கள் அந்த மீட்டிங்லேயே வந்து ஸ்ட்ராங்காக பேசியிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வந்து எந்த மாதிரியான அரசியல் நிலைப்பாடு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவர் அந்த மீட்டிங்லேயே பேசியிருக்காரு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பிஎம்டி மீடியாவில் வந்து இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை ஃபுல்லாக போய் பாருங்கள். ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு பேச்சாக இருக்கும். அதில் வந்து ஒரு குறிப்பிட்டு வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோட அந்த ஆவணம், மறைத்து வைக்கப்பட்ட அந்த ரகசிய ஆவணம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆவணத்தெல்லாம் வெளியிடணும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்தநாளை வந்து தேசிய விடுமுறை தினமாக அறிவிக்கணும் போன்ற பல கோரிக்கைகளை வந்து esakkirajathevar வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ வந்து அரசு, மத்திய அரசும் மாநில அரசும் இதற்கான வந்து ஒரு நடவடிக்கைகள் எடுத்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்த தினத்தை ஒரு தேசிய தினமாக, விடுமுறை தினமாக அறிவிக்கும். ஏன்னா அதை அறிவிக்கும் போது தான் என்ன ஆகும்னா வந்து குழந்தைகள் ஸ்கூலில் லீவ் விடும்போது குழந்தைகளுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னால் யார், எனக்கு லீவ் விட்டுருக்காங்க, அப்படி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் யார் அப்படின்னு தெரிய வரும், அதை பேசுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் கே என் இசக்கிராஜா தேவர் அந்த கோரிக்கையை விட்டிருக்காரு. ஸோ மத்திய மாநில அரசுகள் இதை வந்து செய்வாங்க நம்ம நம்புகிறோம். ஏன்னா இசக்கிராஜா தேவர் மாதிரி ச சமுதாய தலைவர்கள் வந்து சட்டசபைக்கு போகும்போது மட்டும்தான் இந்த சமுதாயத்தோட குரல் வந்து சட்டசபையில் ஒலிக்கும். அது ஒரு உண்மையாகவும் தெளிவாகவும், அதாவது உறுதியாகவும் வந்து இந்த சமுதாயத்தோட பிரச்சனையை வந்து உறுதியாக சமுதாய தலைவர் தான் பேசுவாங்க. தொடர்ந்து இசக்கிராஜா தேவர் அவர்கள் தான் சமூக வலைத்தளங்களையும் சரி, மீடியாக்களையும் சரி, பொதுத்தளங்களில் இன்றைக்கி வந்து தொடர்ந்து இந்த சமுதாயத்தோட பிரச்சனைகளை வந்து பேசிட்டு வராரு. பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அவங்க சமுதாய பிரச்சனையை அந்த ஜாதி கட்சி தானே பேசுகிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கி அவங்க சமுதாயத்துக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ சமுதாய அமைப்புகள் தான் அந்த சமுதாயத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. வேறு எல்லாரும் சொல்கிறாங்க அந்த ச இந்த மாதிரி இப்படி ஒரு அமைப்பில் போய் சேருவோம், அப்படி ஒரு அமைப்பில் போய் சேருவோம். ஒரு சமுதாய அமைப்பு தான் அந்த சமுதாயத்துக்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தர முடியும். பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள்லாம் ஸ்ட்ராங்காக பேசிட்டு வர அந்த சமுதாயத்துக்காக. ஸோ அவரோட குரல் நமக்காக ஒரு அதிகாரத்தில் ஒரு சென்னையில் சட்டசபையில் ஒலிக்கும்போது கண்டிப்பாக இந்த சமுதாயத்துக்காக ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ வரக்கூடிய தேர்தலில் வந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மிகப்பெரிய இடத்துல ஒரு அரசியல் மாற்றத்தை இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.